நாட்களா இணையத்துல பரபரப்பா பேசப்பட்டு வரும் பெயர்களில் ஒன்றுதான் மாதம்பட்டி ரங்கராஜ். தமிழ்நாட்டிலேயே பிரபலமான சமையல் கலைஞராகவும் குக் வித் கோமாளி நிகழ்ச்சியின் நடுவராகவும் வலம் வந்தவர். இப்போது தன்னோட தொழில் வளர்ச்சியால அனைவரையுமே திரும்பி பார்க்க வச்சிருக்காரு. மாதம்பட்டி ரங்கராஜுடைய தனிப்பட்ட வாழ்க்கையில பாத்தீங்கன்னா ஆடை வடிவமைப்பாளரான ஜாய் கிரிசில்டாவுடன் இரண்டாவது திருமணம் செய்து கொண்ட சர்ச்சை தான் இப்போ சோசியல் மீடியால அதிகம் பேசப்பட்டு வருது. இந்த சர்ச்சைக்கு மத்தியில எதை பற்றியும் யோசிக்காம தன்னோட தொழில முழு கவனம் செலுத்தி தென்னிந்தியாவின் சுவைகளை டெல்லி தலைநகர் வரைக்கும் கொண்டு சென்றிருக்காரு. இப்ப அவர் செய்த இந்த ஒரு செயல் தான் சோசியல் மீடியால ரொம்பவுமே வைரலாயிருக்கு. மாதம்பட்டி ரங்கராஜ் வெறும் சமையல் கலைஞரா மட்டுமல்லாம பிரதமர் முதல் தமிழ் சினிமா பிரபலங்கள் வரை ரொம்பவுமே ஃபேமஸ் ஆயிருக்காரு. இவருடைய இந்த சமையலுக்கு தனி ரசிகர் பட்டாளமே நம்ம தமிழ்நாட்டுல இருக்குது. மாதம்பட்டி ரங்கராஜ் சமையல மட்டுமல்லாம மெஹந்தி சர்க்கஸ் அப்படின்ற திரைப்படத்துல கதாநாயகனாகவும் நடிச்சிருக்காரு. இவருடைய வாழ்க்கையில ஏற்கனவே ஸ்ருதி என்பவரை திருமணம் செஞ்சிருக்காரு. இந்த காதல் தம்பதியினருக்கு 2 மகன்கள் இருக்கிறாங்க. இதை தொடர்ந்து பிரபல ஆடை வடிவமைப்பாளரான ஜாய் கிரிசில்டாவோட இரண்டாவது திருமண சர்ச்சை தான் இப்ப இணையத்துல பேசுபொருளா அமைஞ்சிருக்குது. கல்லூரி நாட்கள்ல இருந்தே ஜாய் கிரிசில்டாவுக்கு மாதம்பட்டி ரங்கராஜா அறிமுகம் அப்படின்னு சொல்லிட்டு வராங்க. இந்த விவகாரத்துல ஜாய் கிரிசில்டா ரங்கராஜ் மீது பல குற்றச்சாட்டுகளை வைக்க அது சமூக வலைத்தளங்கள்ல பெரிதும் பேசப்பட்டு வருது. தற்போது நிறை மாத கர்ப்பிணியா இருக்கும் ஜாய் கிரிசில்டா ரங்கராஜ் தன்னை திருமணம் செய்து கொள்ள மறுப்பதாகவும் அவர் தன்னை ஒதுக்குவதாகவும் குற்றச்சாட்டுகளை வச்சிருக்காங்க. இந்த பிரச்சனைகளெல்லாம் ஒரு பக்கம் போய்கொண்டு இருந்தாலும் மாதம்பட்டி ரங்கராஜ் அதற்கும் தனக்கும் எந்த ஒரு சம்பந்தம் இல்லாத போல தன்னுடைய தொழிலை மட்டுமே கவனம் செலுத்தி வர.